என்னை அறிவதற்கு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு கொடுப்பதற்கு என் இறைவன் இருக்கியா. அவன் கொடுப்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்துல ஒருத்தரும் இல்லை. அவன் கொடுக்காததை இந்த உலகத்தில் ஒருத்தராலும் கொடுக்க முடியாது. அப்ப உங்களுக்கு ஒரு இடர், அது ஒரு இன்பம்னா அவன் கொடுத்தது. கொடுக்கலன்னா அவன் தடுத்து நிறுத்தி இருக்கிறான், வேண்டாம் நிறுத்தி இருக்கான். அதைத்தான் நீங்க விளைக்கணும். அதை விட்டு போட்டு இவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கலான்னு தான் வந்தாங்க, இவன் தாங்க நடுவு வந்து கெடுத்துட்டான். உங்களுக்கு சிவம் கொடுக்க வேண்டும் என்று கருதியதை நடுவுல புகுந்து கெடுக்கிற ஆற்றல் எவனுக்கும் இல்லை. அது நீங்க மனசுல ஆழமா பதியும். அதனால கொடுக்க இலா வரம் கொடுக்கும் கோளிலிய
கோயில் நான் போனாலும் புண்ணியம் செய்தாலும் என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்? இன்றுதான் இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே.